எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நீச்சபங்க ராஜயோகம் தரும் சுக்கிரன், அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது நீச்ச பங்கமாகி ராஜயோகம் அப்படிங்கிறத கொடுத்தால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். சுக்கிரன் அப்படிங்கிறது எந்த வீட்டில் இருந்தால் நீச்சம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சுக்கிரன் அப்படிங்கிறது கன்னியில் வந்து நீச்சம். நீச்சம் பெற்ற ஒரு கிரகம் ஒருத்தருடைய ஜாதகத்தில் நெகட்டிவான ஒரு இம்பேக்டை தான் கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறது மிகவும் தவறான ஒரு விஷயம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸில் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, ஒருத்தருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். அது ஆண் ஜாதகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்லலாம். பெண் ஜாதகத்துக்கு முக்கியம் இல்லைங்கிறது கிடையாது. ஆனால் ஆண் ஜாதகத்துக்கு தான் சுக்கிரன் அப்படின்னு ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், ப்ரையாரிட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னு சொல்லலாம். ஆனால் சுக்கிரன் அப்படின்னா கலத்திரக்காரகன்னு சொல்லுவோம். ஆண்களுக்கு மட்டும்தான், பெண்களுக்கு கிடையாது. சரி, இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படின்னு நீச்சம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு கல்யாணமே நடக்காதா, சுகபோகம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு கிடையாதா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. முதல்ல அந்த ஜாதகருக்கு வந்து சுக்கிரன் அப்படின்னு நீச்ச பங்கமாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். சுக்கிரன் அப்படின்னு நீச்ச பங்கமாக இருக்கணும் அப்படின்னா கன்னியில் வந்து சுக்கிரன் நீச்சம் உங்க எல்லாருக்கும் தெரியும். கன்னியில் இருக்கக்கூடிய சுக்கிரனோட புதன் சேர்ந்திருந்தால், புதன் வந்து அந்த இடத்துல உச்சம் அப்படிங்கிறதுனால புதன் சேர்ந்திருந்தால் உச்சனோட சேர்ந்து இருக்கக்கூடிய neeacha gragam நீச்ச பங்கமாகி ராஜயோகம் அப்படின்னு கொடுக்கும் அப்படிங்கிற விதி உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்போது உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனும் புதனும் சேர்ந்த கன்னியில் இருந்தால் அது வந்து நீச்ச பங்க ராஜயோக சுக்கிரன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதே போல் வீடு கொடுத்த கிரகம், வீடு கொடுத்த கிரகம் அப்படிங்கிறது யாருன்னா வந்து புதன் தான். புதன் வந்து இந்த இடத்துல தான் வந்து உச்சம், புரியுறதுங்களா? புதன் அப்படின்னா கன்னியில் தான் உச்சம். அப்போ புதனும் சுக்கிரனும் சேர்ந்த கன்னியில் இருந்தாலே அது வந்து நீச்சபங்க ராஜயோகம்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு கேந்திரம் வாங்கி இருந்தாலும் கூட அது நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வர்க்கோத்தமம் பெற்றிருந்தால் ராசி கட்டத்தில் கன்னிலையும் அம்ச கட்டத்துலையும் வந்து கன்னிலையும் இருந்துச்சுன்னா நீச்ச வர்க்கோத்தமம் அப்படிங்கிறதுனால அது நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ உங்களோட ஜாதகத்தில் நீச்ச பங்கமாகி ராஜயோகம் அப்படின்னு சுக்கிரன் கொடுத்தால் உங்களை போல ஒரு சுகபோக வாழ்க்கையை ஒருத்தரால் அனுபவிக்கவே முடியாது அப்படிங்கிறத சொல்லலாம். நல்ல ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்கும். நல்ல ஒரு லக்ஸூரியஸான லைஃப் அப்படிங்கிறத நீங்கள் வந்து வாழ்வீங்க. சுக்கிரன் அப்படிங்கிறது சுகபோகத்திற்கு தான் அதிபதி. சுக்கிரன் அப்படிங்கிறதுக்கும் பணம் அப்படிங்கிறதுக்கும் சம்மந்தம் கிடையாது. சுகபோக வாழ்க்கை அனுபவிப்பீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணுவீங்க. அந்த கம்பெனியில் வந்து நல்ல ஒரு ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுப்பாங்க. அங்கே இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸும் உங்களால் வந்து லக்ஸூரியஸாக உங்களால் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லலாம். சுக்கிரன் அப்படிங்கிற ராஜயோகம் அப்படிங்கிறது வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் கொடுத்துட்டாரு அப்படின்னு நினச்சிக்கோங்க. அந்த ஜாதகருக்கு வீடு, வண்டி, வாகனம் அப்படிங்கிற அந்த சுகபோகம் அப்படிங்கிறதுக்கு குறையே இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். அவங்க வந்து ஓன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க, அவங்க வந்து ஓன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் அந்த எல்லா சொகுசையும் அவங்களால அதை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல ப்ரையாரிட்டியாக வந்து சொல்லணும். அதே போல் ஒருத்தருக்கு வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது பலமாக இருந்தது அப்படின்னு நினச்சிக்கலாம். அது நீச்சபங்கமாகி ராஜயோகம் அப்படிங்கிறத கொடுத்தா ரொம்ப பலமாக இருக்குன்னு அர்த்தம். அந்த ஜாதகரை பொறுத்தவரை அந்த ஜாதகருக்கு நாலேஜ் அப்படின்னு ரொம்ப குறைவாகவே இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க.
நாலேஜ் அப்படி குறைவாக இருக்கணும் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அந்த செயலை வந்து யோசித்து செய்ய மாட்டீங்க, செஞ்சு முடிச்சுட்டு அப்புறமா யோசிப்பீங்க. இதில் இதில் வந்து ரொம்ப பெரிய ஒரு குழப்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். அப்போது முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்கு ப்ரையாரிட்டி, சொகுசுக்கு ப்ரையாரிட்டி அப்படின்னு கொடுக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னு உங்களோட ஜாதகத்தில் நீச்சபங்கமாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய குழந்தைங்க, குறிப்பாக வந்து உங்களோட குழந்தைங்களோட ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படி நீச்சபங்கமாகி ராஜயோகம் அப்படின்னு கொடுக்குது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அந்த குழந்தை வந்து ரொம்ப அதிகமாக அந்த மேக்கப் அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஆண் குழந்தையாக இருந்தாலும் தலை வந்து வாரிட்டே இருப்பார், கண்ணாடி பண்ணி தலை வாரிட்டே இருப்பார். அந்த மாதிரி இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு படிப்பு அப்படின்னு ரொம்ப குறைவாகவே இருக்கும். படிப்பில் வந்து கவனம் அப்படின்னு சீதரம் அப்படிங்கிறது சொல்லலாம். இது வந்து பெண்களாக இருந்தாலும் அப்படி தான். அந்த சொகுசு அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறத கொடுக்கும்பொழுது, அந்த அழகு மேக்கப் அப்படிங்கிற விஷயத்துக்குலாம் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கொடுக்கும்பொழுது சுக்கிரன் அப்படின்னு அந்த இடத்துல வேலை செய்யும். சுக்கிரன் அப்படின்னு அந்த இடத்துல வேலை செய்யும் பொழுது புதன் அப்படின்னு அந்த இடத்துல வேலை செய்யாமல் போயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதக கட்டத்திலே போட்டிருக்கோம், வித்யாகாரகன்னு சொல்லுவோம் புதன் அப்படிங்கிறவரை. வித்யாகாரகன் அப்படிங்கிறது எந்த இடத்துல உச்சம் அடைகிறாரோ அந்த இடத்துல தான் சுகக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அப்படின்னு நீச்சம் அடைகிறாரு அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. இதே வந்து நீங்கள் ஆப்போசிட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னு நினச்சிக்கலாம், சுக்கிரன் அப்படிங்கிற எந்த எந்த இடத்துல உச்சம் அடைகிறாரோ அந்த இடத்துல புதன் அப்படின்னு நீச்சம் அடைகிறாரு அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா படிப்பு அப்படிங்கிற விஷயம் வந்து பிரதானமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து சொகுசு அப்படிங்கிற விஷயம் இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், உங்கள் குழந்தைங்க வந்து படிக்கிற குழந்தையா இருக்காங்கன்னு நினச்சிக்கோங்களேன், பெட்ரூமில் உட்கார வச்சு குழந்தைய படிக்க வைக்காதீங்க. அதே போல் பெட்டில் உட்கார வச்சு படிக்க வைக்காதீங்க. சுக்கிரன் காரகத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயத்த அந்த குழந்தைங்க கிட்ட கொடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நவீன தொழில்நுட்பம் எல்லாமே வந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்டது தான். இந்த மொபைல்ஸ் அப்படிங்கிறதா இருந்தாலும் கேஜெட்ஸ் அப்படிங்கிற விஷயமா இருந்தாலும் சரி, இது எல்லாமே சுக்கிரன் சம்மந்தப்பட்டது தான். அதே போல் அதிகமாக பர்ஃப்யூம் அப்படின்னு ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிக்கலாம், பர்ஃப்யூம்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பர்ஃப்யூமாக வாங்கி வந்து வீட்டில் வந்து குவிச்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு சுக்கிரன் அப்படின்னு வலுத்திருக்கு அப்படின்னு அர்த்தம். சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து வலுத்திருந்தால் அந்த இடத்துல புதன் அப்படிங்கிறது வேலை செய்யாமல் போகும் அப்படிங்கிறத மட்டும் ரொம்ப முக்கியமாக வந்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லக்னத்திற்கும் மாறுபடும் இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வீட்டுக்குடையவர் அப்படின்னு அப்படிங்கிறதுனால நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்களேன், மேஷ லக்னத்துக்கு சுக்கிரன் அப்படின்னு நீச்ச பங்கமாகி ராஜயோகம் அது கொடுக்குது அப்படின்னா அவர் வந்து இரண்டாம் பாவத்துக்குரியவர், ஏழாம் பாவத்துக்குரியவர். அப்போது அந்த ஜாதகரை பொறுத்தவரை அவருக்கு தனிப்பட்ட குடும்பம் அப்படிங்கிறது அமைந்ததற்கு பிறகுதான், அந்த ஆணுக்கோ அந்த பெண்ணுக்கோ திருமணம் அப்படிங்கிறது முடிந்ததற்கு பிறகுதான் அந்த சுக்கிரன் அப்படிங்கிறத வேலை செய்யவே ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இதே இந்த ரிஷப லக்னமாக இருக்காங்கன்னு நினச்சிக்கலாம், அவங்களுக்கு அவங்க ப்ரையாரிட்டி கொடுத்துக்கிட்டாலே போதும், கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது நல்ல ஒரு பலமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிஷப ராசி இல்லை ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க வந்து அதிகமாக அந்த மேக்கப் அப்படின்னு யூஸ் பண்ணுறதுலாம் கூட அந்த ஜாதகருக்கு நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஏன்னா சுக்கிரன் அப்படி ஆறு கூடையவனாகவும் வருவார். அதுவே அந்த ஜாதகருக்கு ஹெல்த்தில் ப்ராப்ளம் முடிச்சும் கொடுக்கறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத கூட புரிஞ்சுக்குங்க. அடுத்து மிதுன லக்னமாக இருக்குன்னு நினச்சிக்கலாம். மிதுன லக்னமாகவோ இல்லை மிதுன ராசியாகவோ இருந்தால் சுக்கிரன் அப்படின்னு கூடியவன் பன்னெண்டாம் அதிபதி அவர் தான். அவர் வந்து குழந்தை பிறந்ததற்கு பிறகு அந்த குழந்தைங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவார். அந்த குழந்தைங்களுக்காக சொகுசு அப்படிங்கிற விஷயத்தை வாங்கி கொடுப்பாரு. சில பேர் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கார் வாங்கினாரு, குழந்தை பிறந்ததுக்கு பிறகு எங்கேயுமே வந்து அதிகமாக வந்து ஃபாரின் டிராவல் அப்படின்லாம் செய்வாங்க, ஃப்ளைட்டில் அதிகமாக ஜேர்னி பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற விஷயத்தை வந்து அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். அந்த மாதிரி செய்யறது அந்த ஜாதகருக்கு பலம் அப்படிங்கிறத சொல்லலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம். கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் அப்படின்னு நாலாம் இடத்துக்குரியவர். அந்த ஜாதகரை பொறுத்தவரை அம்மாவுக்கு எல்லாமே செஞ்சாலே அந்த சுக்கிரன் அப்படி தான் அந்த ஜாதகருக்கு ரொம்ப வலுத்திருக்கும், ரொம்ப பலமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்து வந்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துக்குரியவர். சிம்ம லக்னக்காரரை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாதகர் இளைய சகோதரத்துக்கு வந்து எல்லாமே செஞ்சுட்டு வந்தாலே இந்த சுக்கிரன் அப்படி தான் அந்த ஜாதகருக்கு ரொம்ப பலமாகவே ரொம்ப பிரதம் பிரமாதமாகவே வேலை செய்யும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்து வந்து கன்னி லக்னம். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி லக்னத்துக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது நீச்சபங்கமாகி ராஜயோகம் அது கொடுக்குதுன்னா இரண்டாம் பாவத்துக்கும் அதே போல் ஒன்பதாம் பாவத்துக்கும். அப்போ கன்னி லக்னக்காரரை பொறுத்த வரைக்கும் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை வந்து ரொம்ப ப்ராப்பராக வந்து செஞ்சுட்டு வந்தாலே அந்த சுக்கிரன் அப்படி தான் அந்த ஜாதகருக்கு ரொம்ப வலுத்து ரொம்ப பலமாகவே அந்த ஜாதகருக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அடுத்து வந்து துலா லக்னம். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தன்னை வந்து பார்த்து கொள்வதன் மூலமாகத்தான் அந்த சுக்கிரன் அப்படி தான் அந்த ஜாதகருக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அந்த சுக்கிரன் அப்படி வந்து பன்னெண்டாம் இடத்து பன்னெண்டாம் இடத்துல தான் நீச்சபங்கமாகி ராஜயோகம் அப்படின்னு கொடுக்கும். அப்போது துலா லக்னக்காரரை பொறுத்த வரைக்கும் துலா லக்னக்காரர் வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து அவருக்கான ஒரு நபர். அப்போ அவருக்காக அவர் நிறைய விஷயத்தை செஞ்சுக்கிட்டாருன்னு நினச்சிக்கோங்களேன். அதாவது அவரை வந்து அவர் மேம்படுத்திக்கிட்டாலே அந்த ஜாதகருக்கு சுக்கிரன் அப்படி ரொம்ப பலமாகவே வேலை செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சக லக்னத்துக்கு ஏழு கொடைவன் பன்னெண்டாம் அதிபதி. அப்போ அந்த ஜாதகருக்கு பதினோராம் இடத்துல போய் நீச்சபங்கமாகி ராஜயோகம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு கொடுத்தது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அந்த ஜாதகருக்கு கணவனோ அல்லது மனைவியோ அவங்கள மட்டும் அவங்க நல்லா பார்த்துக்கிட்டா போதும், அந்த சுக்கிரன் அப்படின்னு ரொம்ப நல்லாவே அந்த ஜாதகருக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு லக்னத்துக்கு ஆறு குடையவனாகவும் பதினோராம் அதிபதியாகவும் வருவார். அப்போ பதினோராம் இடம் அவனது ஆசை. அப்போது தனுசு லக்னக்காரரை பொறுத்த வரைக்கும் அவர் ஆசைப்பட்ட விஷயத்தை செஞ்சுட்டு வந்தாலே போதும், அந்த ஜாதகருக்கு சுக்கிரன் அப்படின்றது ரொம்ப நல்ல ஒரு பலமாகவே வேலை செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து மகர லக்னம். மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைக்காக எல்லாமே செய்யணும். அதே போல் மகர லக்னத்துக்கு வந்து தொழில் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப ப்ரையாரிட்டியாக செய்யணும். அவர் செய்கிற வேலையில் ரொம்ப கரெக்டாக இருந்தாலே போதும், அந்த ஜாதகர் சுக்கிரன் அப்படின்னு நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அடுத்து வந்து கும்பலக்னம். கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் நாலாம் பாவத்துக்கும் ஒன்பதாம் பாவத்துக்கும் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து சுக்கிரன் தான். அவர் வந்து நீச்சபங்க ராஜயோகம் அந்த ஜாதகருக்கு கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகர் சொகுசான வண்டி வாகனம் வாங்கினா போதும். அதே போல் அப்பாவை நல்லா பார்த்துக்கிட்டா போதும், அந்த ஜாதகருடைய சுக்கிரன் அப்படின்னு ரொம்ப நல்லாவே வேலை செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து மீன லக்னம். மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மீன லக்னத்துக்கு மூன்றாம் பாவத்துக்கும் அவர் தான் அதிபதி, எட்டாம் பாவத்துக்கும் அவர் தான் அதிபதி, சுக்கிரன் தான் அதிபதி. அப்போ மீன லக்னக்காரரை பொறுத்த வரைக்கும் தான் வந்து தைரியமாக இருந்தாலே போதும். அந்த தைரியம் அப்படின்னா அந்த ஜாதகர்கள் ரொம்ப குறைவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தான் வந்து தைரியமாக துணிச்சலாக ஒரு முடிவு அப்படிங்கிறத அந்த ஜாதகர் எடுத்தாலே அந்த ஜாதகர் சுக்கிரன் அப்படின்னு ரொம்ப பலமாகவே வேலை செய்யும் அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு லக்னத்திற்கும் சுக்கிரன் அப்படின்னு வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிங்களேன். ஃபஸ்ட்டு விஷயம் அந்த காரகத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்ம தொடணும். அந்த காரகத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்ம தொட்டால் மட்டும்தான் சுக்கிரன் அப்படின்னு வேலை செய்யவே ஆரம்பிக்கும். நான் இன்னும் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்கள் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த பர்ஃப்யூம் அப்படிங்கிறதையோ இந்த மாதிரி வந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயத்தையோ கொடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுடைய படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் உங்களுக்கு பதிவு பண்ண விரும்புகிறேன். சரிங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க.
உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.